அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடியது. இந்த வசிய முறையை கையாண்ட பலர் வெற்றி கண்டிருக்காங்க. அதனால் இதை ஒரு பதிவாக பதிவு செஞ்சுருக்கோம். நிச்சய பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழமையான ஒரு வசிய முறை. இந்த பழமையான வசிய முறையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, அடிக்கடி பிரச்சனை வருது, பிரிஞ்சிருக்காங்க அல்லது ஒன்றாக சேரணும்னு ஆசைப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். காதலன் காதலிக்குள்ளே பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருது, நீ வேண்டாம், உன்னை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், உன் வழியை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போக நினைக்கிற நபரை, ஆணோ பெண்ணோ, அவங்கள எப்படி சரி பண்ணி உங்கள் பக்கம் வரவழைக்கிறது, அதற்கு உண்டான பலனும் இந்த வசிய முறை மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருள் ஒரு வெற்றிலை 2 மிளகு. ஒரு வெற்றிலை 2 மிளகு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு அகல் விளக்கில் விளக்கு ஏற்றுறீங்க, நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்கிட்டு கிழக்கு முகமாக அமருங்க. விளக்கு கிழக்கு முகமாக இருக்கட்டும். இதை பண்ணக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாள், அல்லது புதன்கிழமை வெள்ளிக்கிழமைகளை பண்ணலாம். இது முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ண பாருங்கள். 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ஏன் எதுக்குன்னு கேட்பாங்க. அதனால் பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. ஒரு 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. ஒரு நிமிட வேலை தான் நிச்சய பலனை தரும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். ஒரு வெற்றிலை 2 மிளகு, வெற்றிலைக்கு நடுவில் 2 மிளகு வச்சுக்கோங்க. நெய் விளக்கை ஏற்றுங்க. கிழக்கு முகமாக அமருங்க. அமர்ந்து கொண்டு வெறும் தரையில் உட்காருந்தாங்க ஏதாவது பாய் போட்டு உட்காரலாம், அல்லது ஏதாவது ஒரு விரிப்பு மாதிரி தரையில் போட்டு அதுக்கு மேலே உட்காந்து நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தில் நாங்கள் சொல்லியிருக்கிற எண்ணிக்கையில், மென்ஷன் பண்ணியிருக்கிற எண்ணிக்கையில் ஜபம் பண்ணுங்கள். பண்ணி முடித்தப்பறம் வெற்றிலையை மடிங்க. மடிச்சுட்டு அந்த விளக்கை 3 வாட்டி சுற்றி நீங்கள் அதை சாப்பிட்டுடணும். விளக்கை நீங்கள் பூவால் அணைக்கலாம், அல்லது சாமி படத்தாண்ட வீட்டில் வைக்கலாம். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்னாக்கா. இல்லைனாக்கா பூவை கொண்டு விளக்கை அணைத்து விட்டு நீங்கள் உங்களுடைய வேலையை பார்க்கலாம். அன்றைக்கே ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இதற்கு உண்டான மந்திரம் ஓம் பத்ராணி பேர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வசியம் செய்ய நினைக்கக்கூடிய பெண்ணின் பெயரோ ஆணின் பெயரோ சேர்க்க வேண்டும். உண்மையான பெயராக இருக்க வேண்டும். சேர்த்து மமா வசம் ஃபர் ஸ்வஹா இதை 251 முறை சொல்லணும். ஒரு 12 நிமிடங்கள் ஆகும். பொறுமையாக பண்ணுங்கள். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 தடவை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு தடவையிலேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், முழு ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.